என்னமா இருக்க இது உடனே மீட் அப் பண்ணது தான் மிஸ் ஆயிருக்கு எங்கேயும் சில நேரத்துல மிஸ் ஆயிட விடுங்கள போட்டுக்கலாம் தெரியும் இல்லையா போகுது சார் அர்ஜுன் சார் இந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்களா இல்ல இல்ல நான் நடிக்கல அந்த பக்கம் ஒரு மைக் கொடுமா அந்த பக்கம் என்ன பேசுனதுன்னு கேட்கல வரசைன் சார் அவருக்கு ஒரு மைக் கொடுங்க யாருக்கு இந்த கேள்வி எனக்கு தான் இல்ல செமத் ரிலீஸ் ஆகும் பொழுது உங்க மருமகன ப்ரோட இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்க த்ரூ சஜாவை இப்போ உங்களுக்கு இன்னொரு மருமகனும் ஆடாயிட்டாரு உமா உமாபதி ராமையா ஸோ ரெண்டு பேர வந்து யார் பெஸ்ட் ஆக்ஷன் பண்ணுவாங்க நீங்க நினைக்கிறீங்க ரெண்டு பேரை வச்சு நீங்க ஆக்ஷன் மூவி பண்ணுவீங்களா இப்போதான் நீங்க ஐடியாவே கொடுக்குறீங்க நிச்சயம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது கேரண்டி நல்ல நல்ல படங்கள் நல்ல ஆர்ட்டிஸ்ட்டை வச்சு என்ன பண்ணணுன்னு ஆசை தான் எனக்கு கேரண்டி நடக்கும் நீங்கள் சொன்னது நன்றி நல்ல ஐடியா ஐடியாதான் கொடுத்துருக்கீங்க இப்போ ஏ விரட்டக்கூடாது சார் துருவதா மிரட்டக்கூடாது மிரட்டாம சார் துருவ சார் நல்லா அந்த சார் இந்த ஆக்ஷன் கெங்கு அதெல்லாம் நீங்களும் ஆக்ஷன் பிரின்ஸு இது நாங்கள் அவர்கிட்டயே பார்த்தோம் உங்கள்ட்ட பாக்குறோம் ஆனால் அந்த பாட்டு சீனில் அந்த காலை பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தீங்க இது சார்பை பார்த்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட தான் பார்க்குறோம் அவர் வந்து ஆக்ஷனோட விட லவ்ல சூப்பராக இருப்பாரு அந்த பாவம் உங்கள்ட்ட தெரிஞ்சுதுங்க அவர் சொல்லி தான் இந்த சீனா சார் இல்லை இல்லை நிஜமா சங்கர் குருலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் சார் அவர் சொல்லி தான் இந்த அந்த

All language Japan, Padimoda uh, language. language sir. Sir, we have, we have uh, dubbed the film, but uh, as you know, that uh, China has got its own restriction. They release only five films. Now the, they have lifted. We are in talks. So, possibility is there. Arjun, sir. Inge, inge. Inge. கேப்டனும் நீங்கள மட்டும்தான் இந்த பாகிஸ்தான் வரையும் போய் ஃபைட் பண்ணிட்டு எல்லாத்தையும் காப்பாற்றுற ஒரே ஹீரோ இப்போ இப்ப பார்த்தீங்கன்னா ஹேமா அந்த கமிட்டியோடைய இஷ்யூ ஓடிட்டு இருக்கு இப்ப முடிஞ்சு இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்களா இது இந்த ப்ரெஸ் மீட்ல எல்லாரும் எனக்கு ஐடியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அவர் பார்த்தா ரெண்டு மாப்பிள்ளை வச்சு படம் எடுங்கன்றாங்க நீங்க இதை வச்சு ஒரு ஐடியா ஒன்று கொடுக்குறீங்க இல்லைங்க இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன் இப்போ கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்கேன் என்னுடைய டாடரை வச்சு தெலுங்குல பண்ற தமிழ்லையும் இது என் கூடி சீக்கிரத்தில் உங்களை எல்லாம் சந்திக்க போற அந்த படத்தை சம்மந்தமாக அதுலேயும் நான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இதுதான் இப்போ நீங்கள் கேட்குறீங்களே இப்போ நடந்துட்டு இருக்குல்ல இது தான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்க இது வர்றதுக்கு முன்னாடியே ஸோ ஒவ்வொரு படத்திலையும் பெண்களுக்கு மட்டும் இல்லாம ஒரு சமுதாயம் வந்து சமுதாயத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும் ஸோ அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய மீடியா இதில் நம்ம காட்டினா நாலு பேருக்கு கொஞ்சம் அது திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் முன்னாடி வந்து நாட்டுப்பட்ட படங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ கூட அதுதான் இந்த ஒரு

நம்ம ஹோல் நம்ம கண்ட்ரியில் எத்தனை பேருக்கு அந்நியாயம் நடந்துகிட்டு இருக்கும் தெரியுமா நமக்கு பேசும்போது நிறைய எல்லா எல்லாரும் வந்து காப்பாற்ற முடியாது ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது பட் அது ஒரு உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும் இப்போ நான் சொன்ன சீனு இன்னும் வரல பட் நீங்க கேட்கறதுனால சொல்றேன் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் தான் சொல்றேன் இப்படி பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிருவாரு ஒரு சின்ன பையன் வந்து வீடியோ எடுத்துட்டு இருப்பான் பையன் வந்து ஒரு அப்படி போலி எடுத்துகிட்டு இருப்பான் அதுக்கப்புறம் அவனை பிடிச்சிக்கு இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அவன் என்ன பண்ணிடுவான் இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு பொண்ணை பத்தி ஆதங்கமா பேசிட்டு இருக்கும் போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமா பேசும்போது ஒரு பையன் எடுத்துகிட்டு இருப்பான் அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவோக்கு இருக்குன்னா அதை எடுத்து ட்விட்டரில் போடுவான் இன்னொன்று போடுவான் இன்னொன்று இன்னொரு சோஷியல் ப்ளாட்ஃபார்மில் போட்டுருவான் அதில் எவ்வளோ லைக்ஸ் வருதுன்னு மட்டுந்தான் பார்க்கறான் ஸோ அதோட அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு ஓகே ஸோ இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு கன்யா நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது உச்ச உச்ச பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க கண்ணில் கண் கலங்குவாங்க இதெல்லாம் முடிஞ்சு போயிடுது இம்மீடியேட்டாக சேனல் மாறும் அதுக்கப்புறம் அதை பற்றி மறந்துடுவாங்க ஸோ அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு இதே மாதிரி தான் எல்லோருக்கும் ஈவன் டிவி சேனல்ஸும் அப்படி தான் ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு மியூசிக் ஒன்று போடுவோம் ஆர் ஆறு ஒன்று பேக்ரவுண்ட்ஸும் எல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது அது அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே முடிஞ்சு போயிடுது ஸோ இப்படி இருக்கக்கூடாது எப்படி இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஒரு அந்த பாண்டேஜ் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும் இல்லைன்னா எல்லா உலகத்திலே எல்லா இடத்துலயும் இந்த மாதிரி நடக்கும் நடந்துகிட்டு இருக்கு அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கு சோ இதெல்லாம் தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால்தாங்க முடியும் ஒருத்தனால எதுவும் மாற்றவே முடியாது ஏதோ எந்த இந்த இந்த மாதிரி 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 ஒரு என்ன வந்தாலும் பிரச்சனைகள் அது எல்லாரும் சேர்ந்து பண்ணாலும் தாங்க முடியும் இது ஒருத்தர் ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது எல்லா இடத்துலயும் நடக்குது எல்லா இடத்துலயும் நல்லவங்க இருக்காங்க எல்லா இடத்துலயும் கெட்டவங்க இருக்காங்க நீங்க சொல்லுங்க ஏதாவது ஒரு ஃபீல்ட்ல ஒரு ஒரு பேங்க் எடுத்தீங்களா அங்கே இல்லையா இன்னொரு இன்னொரு நீங்கள் எதா ஏதாவது நீங்கள் எடுத்துங்களா எந்த ஒரு ஒரு தொழில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்கேயும் நல்லது இருக்கு நல்லவங்க இருக்காங்க அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க ஸோ குறிப்பிட்டு இதுதான் இங்கே இடத்துல தான் நடக்குது அப்படிங்கறது சொல்ல முடியாது ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு இருந்து அது எல்லாரும் ஒட்டுமொத்தமாக முயற்சி முயற்சி பண்ணால்தான் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியும் குறைக்க முடியும் தெலுங்குல ஜூனியர் என்டிஆர் அந்த முடிஞ்சு போச்சு இப்போ வந்து டான்ஸ் டான்ஸ் அவர் தான் வேகமா பண்ணுவாரு அது அவர் இருக்க பாடி ஃபர்ஸ்ட் டைம் வர வேண்டாம் நாள் திருப்பி அப்படி சொல்றாரு இந்த உங்க மரும்புள்ளிய அதே மாதிரி தான் பயங்கரமா பண்ணியிருந்தார் சோ இந்த இந்த படத்துலயே மார்ட்டின்லயும் அந்த மாதிரி கொடுத்துருவீங்களா இல்ல இல்ல நிச்சயமா இருக்கும் நீங்க பார்க்கல அவ்வளவுதா அடுத்து இன்னும் சில சாங்ஸ் எல்லாம் இருக்கு அதுல பண்ணுவாரு அதான் சொன்னேன் ரொம்ப டெடிகேட்டட் இஸ் வெரி வெரி டெடிகேட்டட் ஆக்டர் சாங்னு சொன்னாலும் ஃபைட் எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாரோ சாங் கூட அதே மாதிரி இருந்து அவர் பண்ணுவார் நீங்கள் பார்க்கலாம் நிச்சயம் பார்க்கலாம் அதை விட நல்லா இருக்கும் இந்த படத்தில் சார் ப்ரொடியூசர் சாருக்கு ஒரு கேள்வி சார் சைனாவை பற்றி ஒரு பெரிய மார்க்கெட்டு சினிமாவுக்கு ஆனால் இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் என்டர்டைன்மெண்ட்டையும் தாண்டி ஒரு பேட்ரியாட்டிசம் அதுவும் பர்டிகுலராக இந்தியா வந்து பாகிஸ்தானை டாமினேட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இந்த ட்ரெயிலர்லேயே எங்களால் பார்க்க முடிஞ்சுது சைனா வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு நேஷன் அப்படி இருக்கும்போது இந்த ஸ்க்ரீன் பிளே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே அப்படியே ரிலீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லை இதில் ரிலீஸ் பண்ணுறதுல என்னென்ன சிரமங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்றது இந்த ஃபுல் ஃபிலம் இஸ் நாட் பேஸ்ட் ஆன் இந்தியா பாகிஸ்தான் இட் இஸ் ஜஸ்ட் அ போர்ஷன் ஸோ ஐ டோன்ட் திங்க் ஸோ வி ஹாவ் டார்கெட்டெட் எனி கண்ட்ரி இட்ஸ் ஜஸ்ட் அ கேரக்டர்ஸ் ஸோ ஐ டோன்ட் திங்க் ஸோ இட் ப்ராப்ளம்

இப்போ ஒருத்தருக்கு இது செட்டாகும் செட் ஆகாது அப்படிங்கிறது கிடையாது நல்ல விஷயம் யார் சொன்னாலும் அது கரெக்டாக சொன்னால் அது மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது இன்னொன்று நீங்கள் சொல்வது ஒரு இதில் கரெக்ட் என்னன்னா அந்த ஒரு இமேஜ் ஒருத்தருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க ஸோ இல்லை இமேஜ் நாம தானே வந்து டெவலப் பண்ணிக்கணும் இப்போ ஹிந்து அதுக்கு முன்னாடி நான் பண்ண நான் பண்ண எல்லாம் வந்து இமேஜ் இல்லை அப்படியே ஒன்றா ஒன்று ஒன்றா பார்த்தா அதுக்கப்புறம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க ஓகே நீங்கள் பண்ணலாம் நாட்டுப்பட்டு படம் பண்ணலான்னு அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல மீடியா நம்ம நல்ல விஷயத்த சொல்லி பார்க்கலாம் அதுலேருந்தே யாராவது வந்து ஒரு ஆள் மாறினாலும் அது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் தான் ம் நான் நல்லா இருக்குது உங்களுக்கு புரியலையா இல்லை அதுக்குண்டான என்ன சொல்லுவாங்க அதுக்குண்டான ஸ்கில் எனக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன் ஒரு

அந்த முக்கியத்துவம் என்ன ரெண்டாவது ஒரு கதை பல மொழிகளுக்கு எப்படி புரிஞ்சு போகுது எப்படி கொண்டு இந்த முக்கியத்துவம் படம் பார்க்க மாட்டீங்க இப்போ இங்கே சொன்ன மாதிரி இருக்கும் உங்களுடைய ரெண்டாவது கேள்விக்கு இது நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னேன் உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது இப்போ எம்ஜிஆர் சார் படங்கள் இதெல்லாம் இருக்கு இப்போ கூட நம்ம அதெல்லாம் பார்க்கலாம் ஏன்னா அது ஒரு யூனிவர்சல் ஒரு ஃபார்முலா மாதிரி அது எந்த எந்த பாஷையில இருந்தாலும் அது அது ஆக்ஷன் படங்கள் அப்புறம் காமெடி அப்படிங்கிறது வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க அது ஒரு ஃபார்முலா மாதிரி அது எல்லா எல்லா பாஷைக்கும் அது பொருந்தும் ஸோ அது எல்லா நம்ம டப் பண்ணிருக்கிற எல்லா பாஷைகளுக்கு அவங்க ஒப்பிட்டு பார்ப்பாங்க அது கேட்கறது அந்த மாதிரி சார் அர்ஜுன் சார் இப்போ வேட்டா கங்குவா ரிலீஸ் தள்ளி வச்சிட்டாங்க நம்ம படம் இங்கே இங்கே நம்ம படம் பத் அந்த படம் பத்தாம் தேதி வருது நம்ம படம் பதினொன்னாம் தேதி வருது அது எப்படி பாக்குறீங்க ஆக்ஷன் கிங் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவல் ஆனவர் தான் இன்னைக்கு ஆக்ஷன்ல அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது அந்த தைரியத்துல மருமக படத்தை லான்ச் பண்றீங்களா அந்த தைரியம் எல்லாம் இல்லைங்க இல்ல அது பெரிய பெரிய படம் பெரிய படம் ரிலீஸ் ஆக போகுது அன்னைக்கு அதுக்கு முன்னாடியே இங்க பிளான் பண்ணது இது ஒரு பாஷையில் பண்ணான்னா நிச்சயமாக வந்து கொஞ்சம் முன்னே பின்னன்னு யோசிக்கலாம் எல்லா பாஷையிலையும் பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா ப்ரொடியூசரு இப்போல்லாம் ஒரு பாஷையில் பிளான் பண்ணுறதுக்கே உங்களுக்கு தெரியும் போது பொதுன்னு ஆகிடும் இங்கே இப்போ பிளான் பண்ணி தெலுங்குல பிளான் பண்ணி கன்னடத்தில் பிளான் பண்ணி ஹிந்திலேயே பிளான் பண்ணி அதுக்கப்புறம் அதுக்குண்டான ஒரு பிஸ்னஸ்க்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் இருக்கும் எல்லாம் நிறைய பேருக்கு வந்து பேசணும் நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பேசணும் இதெல்லாம் ஸோ நிச்சயமாக அது ஒரு பெரிய படம் ரஜினி சார் படம் ஆஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது மிகப்பெரிய படம் ஸோ அந்த படம் பார்த்துட்டு நிச்சயமா மக்கள் வந்து இந்த படமும் பாக்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை துருவா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் மாமா வந்து கொஞ்சம் காலம் தான் பேட்டி ஆர்டிஸும் தேசபக்தி இதுக்கெல்லாம் வந்தாங்க அது வரைக்கும் லவ் ஆக்ஷன் அதெல்லாம் வந்தாங்க உங்களை அஞ்சாவது படத்துலேயே அப்படி பேட்டி ஆர்டிஸ்டுக்கு பெரிய லெவலில் கதை எழுதி தள்ளிட்டாங்களே அது நீங்களே விரும்பி ஏற்றுக்கிட்டதா மாமாவோட மாணவியில் செய்யறதுக்கு என்ன அப்படின்றத சொல்லணும் இல்லை என்னன்னா ஆக்டர் எல்லா கேரக்டர்ஸும் ட்ரை பண்ணணும் சார் ஸோ ஐ காட் திஸ் மச் பிஃபோர் அவ்வளோதான் துருவா சார் இந்த படத்தில் ஆக்சிமம் சீக்வன்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்குது நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபேக்டர்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க அவங்க கூட இருந்தப்ப எப்படி இருந்தது சார் என்ன சவாலாக இருந்தது ஃபைட்டிங் தான் சவாலு கம்யூனிகேஷன் அண்ட் ஃபைட்டிங் தான் சவாலு அவருக்கு அடிக்கிறது அவர் என்னக்கு அடிக்கிறது கம்யூனிகேஷன் அவ்வளோதான் ஃபைட் மாஸ்டர் வந்து ராம் மாஸ்டர் பண்ணார் ஸோ இட் வாஸ்

<laughs> uh, honestly i was actually a little scared on my first day <laughs> of shoot and um, uh, but first day of shoot i would tell you uh, it was a fight sequence and he was in his uh, like full body and all then i was standing in front of him for the shot and before the shot could start somebody i could hear like madam ready madam ready like that and i didn't know who's talking to me but then i somehow realized maybe it's dhruva sir so i turned around and he was like madam are you ready so that sweet gesture that he showed me uh, from the day one that he called me madam <laughs> yeah so uh, after that i wasn't scared அவர் பார்க்கறோம் அப்படி ஆனா ஒரு குழந்தை மாதிரி அப்படி சொல்ல வரீங்க சைல்ட் சைல்ட் லைக் சைட் சார் அர்ஜுன் சார் அப்புறம் உங்களுக்கு ஒரு கேள்வி இவங்க ரெண்டு பேர் காஸ்ட்யூம் பார்த்தா எல்லா வார்த்தைகள் நீங்களே போட்டு கொடுத்துருங்க சார் இந்த கேள்வி இன்ட்ரஸ்டிங்கா ஒரு கேள்வி இவங்க ரெண்டு பேர் காஸ்ட்யூம் பார்த்தா இங்க ஒரு பிரபல கட்சியோட கலர் ஞாபகம் வருது உங்க காஸ்டியூமையும் சேர்த்து பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற ஒரு கட்சியோட ஞாபகம் வருது பிளான் பண்ணி பண்ணதா இல்ல உங்களுக்கு சந்தோஷம் இல்ல எப்படி ஒரு கேள்வி கேட்டேன்னு थैंक நன்றி மார்க்கி பதக்கலை சந்தித்து கொண்ட அனைவருக்கும் அன்பும் நன்றி